6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், 9th ஸ்டாண்டர்டுக்கு இந்த வருஷம் November month learning outcome 3 24 set A set B அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட்ல இருந்து அஃபீஷியல் ஆன்சருக்கு தான் செட்டு பி இருக்குது, ரெண்டு மீடியமு. அதே மாதிரி செட் ஏ ரெண்டு மீடியம் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லாக பார்த்துருவோம். 6th to 8த்துக்கு ஆல்ரெடி நான் கவர்மெண்ட்கே நேற்று நைட்டே போட்டுட்டேன். லேர்னிங் அவுட்கம் டெஸ்ட் 3க்கு ஐ கார்டில் வரும், செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நோட்ஸ் ஆஃப் லெசன்ஸும் நம்ம கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிடி டீச்சர்ஸ் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, நோட்ஸ் ஆஃப் லெசன் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நீ ஆப்பிள் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸு எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இது செட் ஏ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட இருக்குது. ஸோ இது மேத்தமெட்டிக்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷனு. ஸோ செட்டு பி அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இது இப்போ பார்த்துட்டுனா ஸ்டடி பிளான்லேருந்து ஹாஃப் இயர்லிக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே நம்ம சேனல்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டீச்சர்ஸுக்கு தேவையான தகவல்களும் நம்ம சேனல்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இது சப்ஜெக்ட் சயின்ஸு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட இருக்குது. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இது செட்டு ஏ இங்கிலீஷ் மீடியம். அப்படியே கண்டினியூவாக செட்டு பிக்கான இங்கிலீஷ் மீடியமும் பார்ப்போம். 11லேருந்து 20. நெக்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸு 21, 22 ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோடய இருக்குது, ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. 23 ஆப்ஷன் டி, அதாவது எக்ஸ்பிளனேஷனை பொறுமையாக காட்டுறேன் பாருங்கள்.
அடுத்து பார்த்துட்டிங்கன்னா 24C, இதுவும் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாகவே இருக்கு. 25 பார்த்துட்டிங்கன்னா 26, 27, 28லேருந்து 32 வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. And then 33 to 34, 35 to 37, 38, 39, subject science English medium set A. இப்போ பார்த்துட்டிங்கன்னா செட்டு பி தமிழ் மீடியம், அதே மாதிரி செட்டு பிக்கான இங்கிலீஷ் மீடியம் பார்த்துருவோம். இது சப்ஜெக்ட் தமிழ், ஆன்சர் கீ ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. இது mathematics set B Tamil medium. 41லேருந்து 46, 47லேருந்து 50 வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. 51லேருந்து 55. இப்போ பார்த்தீங்கன்னா செட்டு பி, அதாவது English medium, English answer key 1லேருந்து 11 வரைக்கும் 20 வரைக்கும். Next subject maths 21, 22, 23, 24, 26, 27, 28, 29, 30, 31, 33, 34, 5, 36, 37, 38, 40, Social science 13லேருந்து 46 வரைக்கும் அப்படியே பாருங்க.
இது என்னத்துக்காக இது வரைக்கும் வருது? இங்க எதுக்கு இதுல இது போறது இதுதான் போதுமோ?
47லேருந்து 54. Okay teachers, learning outcome test number 3, November 9th, set A, set B, Tamil medium, English medium ரெண்டுமே பார்த்தாச்சு. இப்போ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் செக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு டீச்சர்ஸ் டீட்டெயில்ஸும் நான் வீடியோ வந்துட்டே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எல்லா குரூப்பையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனும் செக் பண்ணிக்கோங்க. Thank you.